வணக்கம், இது உங்கள் TN weather report. இன்று தேதி மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை. தெளிவான விரிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதுவும் நம்மளுடைய சென்னைக்கு நேர் கிழக்கே. அது தொடர்ந்து அப்படியே வடக்கு நோக்கியே போய் ஆந்திராவோட கடற்கரை பகுதியான விசாகப்பட்டினத்தை நோக்கி செல்வது போல வானிலை படங்கள் காட்டிக்கொண்டிருக்கிறது. இதனால் நம்மளுடைய தமிழ்நாட்டோட வடகோடி மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு லேசான தூறல் சாரல் அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரபிக்கடல் பகுதியில் ஒரு புயல், ஒரு தீவிரமான புயல்னு கூட சொல்லிக்கலாம். கண்டிப்பாக அது உருவாகி, அதாவது நமக்கு வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதி வாக்கில் உருவாகி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மும்பையை நோக்கி, மும்பைக்கு மிக அருகாமையில், அதாவது வந்து மும்பைக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கரையை கடந்து செல்ல போகுது. அதாவது இந்த மாத இறுதி இந்த மாத இறுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அது மும்பைக்கு மிக அருகாமையில் வந்து கரையை கடந்து செல்வது போல் வானிலை படங்கள் காட்டுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த அரபிக்கடல், அதாவது கேரளா உட்பட அனைத்து பகுதிகள்லையுமே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை இனிமேல் தீவிரமாக தான் இருக்கும். இப்போதே வந்து பார்த்திங்கன்னா இன்றிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக, அதாவது அரபிக்கடல் பகுதிகளில் மழையானது கொஞ்சம் தீவிரமாகிவிடும். கர்நாடகாவோட ஒட்டுமொத்த பகுதி, அந்த பெங்களூருக்கு இந்த பக்கம் இருக்கிற பகுதி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதி, கர்நாடகாவோட பகுதி, இந்த பகுதிகள் அனைத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மழையானது இனிமேல் படிப்படியாக தீவிரமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து தீவிரமாக போகுது. அது தொடர்ந்து தீவிரமாகி எங்கே போக போகுதுன்னா மும்பைக்கு மிக அருகாமையில் அது கரையை கடந்து செல்ல போகுது. மும் மும்பைக்கு மிக அருகாமையில் வரக்கூடிய, அதாவது மே இருபத்தி ஐந்துலேருந்து மே முப்பதாம் தேதிக்குள்ளே அந்த நிகழ்வு கரையை கடந்து செல்வதால் நம்மளுடைய அரபிக்கடலுடைய அனைத்து பகுதிகள்லையுமே, கேரளா கேரளாவோட அனைத்து கடலோர பகுதிகள்லையும் தீவிரமான மழை அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக அடுத்த இந்த மாத இறுதி வரைக்குமே முழுவதுமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா மக்கள் இருக்கணும். ஏன்னா சிவப்பு எச்சரிக்கை, மஞ்சள் எச்சரிக்கை எல்லா அலாட்டுமே கொடுத்துருவாங்க. ரொம்ப தீவிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் மழையானது தொடங்க இருக்கிறது. அதே அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் இதன் காரணமாக அங்கே அரபிக்கடலில் உருவாகிற நிகழ்வுனால நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது பெரிய மழை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வடகோடி மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை இருக்கலாம். அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த பகுதிகள்லையுமே, உள் மாவட்டங்கள்லையுமே, டெல்டா மாவட்டங்கள்லையுமே லேசான தூறல் சாரல்லாம் இருக்கலாம். ஆனால் பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடுமையான மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் உட்பட மங்களூர்லேருந்து ஆரம்பித்து கோயமுத்தூர் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பகுதிகள் அனைத்திலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரபிக்கடலில் உள்ள நிகழ்வு தீவிரமாக தீவிரமாக கோயமுத்தூர் உட்பட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய அனைத்து பகுதிகளிலையும் நல்ல மழை இருக்கும். கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதிகள்லையும் கண்ணூர், மங்களூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை வரைக்குமே வச்சுங்களேன். மும்பையில் தானே அது கரையை கடக்க போகுது. மும்பையில் தான் வந்து மும்பைக்கு மிக அருகாமையில் தான் கரையை கடக்க போகுது. அதனால் மும்பைக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை தேவை. ஒரு தீவிரமான நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது மும் மும்பையை நோக்கி அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிட்டு இந்த வானிலை அறிக்கையிலிருந்து விடைபெறுகிறேன். அடுத்தடுத்த வானிலை அறிக்கையை நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கேட்டு மகிழலாம். நன்றி.